அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு அடுத்த பதினான்கு நாட்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன, அது மட்டுமல்லாது காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதே வேளையில் இந்த தருணத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் அமைகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியன் பதினைந்தாம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் நுழைகிறார். சுக்கிரன் பதிமூன்றாம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் நுழைகிறார். வித்யாகாரகரான புதன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் தேதி முதல் அமர்கிறாருங்க. இப்படி பல கிரகநிலைகள் கர்மஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுவது நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பல விஷயங்கள்ல அற்புதமான மாற்றங்களையும் நன்மையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் பொதுவாகவே அவர் மூன்று, ஆறு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலனை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான பத்தாம் இடத்திலும் பதினோராம் இடத்திலும் சஞ்சரிக்க போகிறார். எனவே முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான சூரியனின் அமைப்பு காரணமாக அத்தனை விஷயங்களிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் கனகச்சிதமாக அமைவதற்கான சூழல் உண்டு. எந்த பணியை மேற்கொண்டாலும் அலைச்சல் இல்லாமல் லாபம் நிறைந்து பெறக்கூடிய வகையில் நல்ல பல மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகாரகனாக இருக்கக்கூடிய புதன் கர்மஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானமாகிய பதினொன்றில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் ஆட்சி பலம் லாபஸ்தானத்தில் பெறுவது என்பது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு எப்பேற்பட்ட சிக்கல் இருந்தாலும் அவற்றை நுணுக்கமாக கண்டறிந்து தீர்வு காணக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசிக்கு பகை கிரகமாக இருந்தாலும் கூட பத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது பிற்பகுதியில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரனினுடைய இந்த மாறுதல் மிகப்பெரிய அளவுல நல்ல மாற்றங்களை அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை ரீதியான பணிகளில் வருமானம் திருப்திகரமாக அமையும். எதிர்பாராத சில தடைகள் ஏற்பட்டாலும் கை நிலவி சென்றுவிடும் என்ற சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவற்றில் நல்ல மாறுதலை பெறுவதற்கான யோகம் இதுவரை இல்லாத அளவிற்கு சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதை சுக்கிரனுடைய சஞ்சார அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக ஏற்படக்கூடிய பின்னடைவுகள் அனைத்தும் முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒன்றாக இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் அசுர வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பாராத வகையில உச்சபட்ச வளர்ச்சியும் யோகமும் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புடன் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் பல்வேறு இடங்கள்ல மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். இந்த பதினான்கு நாட்கள்ல நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பையே சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. பூமிகாரகன் மங்களகாரகன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் புதிய சொத்துக்கள் அல்லது புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையில எரிச்சல்களையும் சிக்கல்களையும் சந்தித்து வந்த வயல் சார்ந்த பணிகள் சுகமாக மாறுவதற்கான சூழல் உண்டு. அண்டை நிலத்தாரிடம் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். வில்லங்கங்களால் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய். மேலும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. பொதுவாக குரு பத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றங்களை பெறுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ரெண்டு நாலு ஆறு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. தனஸ்தானம், சுகஸ்தானம், ரூணரோக சத்துருஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையாக கொடுக்கல் வாங்கல் மற்றும் பொருளாதார ரீதியாக இருக்கப்படக்கூடிய சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படாதுங்க. வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் சிறப்பாக கையாளக்கூடிய யோகம் உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. ஆனால் பத்தில் குரு இருப்பதால் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை நிச்சயமாக தவிர்த்திட வேண்டும். எதை செய்தாலும் சற்று ஆராய்ந்து ஆலோசித்து அதற்கு பிறகு செய்வதால் சில சங்கடங்கள் தவிர்ப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இரவு நேரங்களில் கண் விழித்து பணியாற்றுவதை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் தவிர்ப்பது அவர்களுடைய எதிர்கால வாழ்விற்கு மிக சிறந்த நலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட கர்மஸ்தானத்தில் குரு வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சற்று கவனமும் பொறுமையும் அதிகமாக தேவை. ஏனென்றால் எதிர்பாராத சில தடைகள் மற்ற கிரகநிலைகளால் உண்டு. ஏனென்றால் குரு லாபத்தில் பல கிரகநிலைகள் வீற்றிருந்தாலும் குரு கர்மத்தில் சஞ்சரிக்கிறார். பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் மிக வலுவாக சனி கண்டச்சனியாக சப்தமஸ்தானத்திலும் அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாருங்க. கேது தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு விஷயங்கள்ல காத்திருக்கும் அதிர்ச்சியாக பல தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவற கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழல் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே உத்தியோக ரீதியாக எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் குருவின் அமைப்பு காரணமாக மாறுதல் இருந்தாலும் சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டுங்க. எனவே அனுசரித்து செல்வதால் தொழில் உத்தியோக ரீதியான பணிகளில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் நிச்சயமாக விலகும். இல்லை என்றால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு என்பதை கண்டச்சனியாக உள்ள சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அதையே அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராகு வலுவாக உறுதிப்படுத்துகிறார். அஷ்டம ராகுவால் எதிர்பாராத பல தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. தனக்கேதுவால் எதிர்பாராத குடும்ப ரீதியான பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான சூழல் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு கர்மத்தில் இருப்பதால் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. லாபத்தில் சுக்கிரன் நுழைய போகிறார். எனவே பெண்மணிகளுக்கு வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. இருந்தாலும் கூட குடும்ப உறவுகளை கையாளுவதில் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில சிக்கல்கள் எழலாம். எனவே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த சிக்கல்களை தவிர்த்து சிம்மராசிக்காரர்கள் நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக வாரத்தின் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து சனிக்கிழமைகள்ல அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் அல்லது நவகிரக ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் சிம்மராசிக்காரர்கள் வாழ்வில் நிச்சயம் கிடைக்கும்.